E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q and A. புகழ் ஆர்கே அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, I hope this issue is there in Zerodha அப்படின்னு சொல்கிறாரு. Zerodha also, my wife has twelve mutual fund in Zerodha, but in CAMS it shows only five funds, we need to check that அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கண்டிப்பாக Zerodha இந்த மாதிரி வந்து ஆப்ஸ்லாம் வந்து ரொம்ப சேஃபான ஆப்ஸ் தான். நீங்கள் வந்து பயப்படுறதுக்காக ஒன்றும் இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து என்னென்னா உங்களோட இமெயில் ஐடி வந்து ரெஃப்ளெக்ட் ஆகாமல் இருக்கலாம். கேம்ஸு, கார்வி அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் இமெயில் ஐடி பேஸ்டு ரிப்போர்ட்டிங் எடுக்கிறீங்க. இதே ஒரு பேன் பேஸ்டு ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக எல்லா லிஸ்ட்டும் வரும். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா உங்களோட இமெயில் ஐடி எல்லா இடத்துலையும் அப்டேட் ஆகலை அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் வந்து நான் வந்து இந்த எம்எஃப் சென்ட்ரல்னு சொல்லியிருப்பேன், மியூச்சுவல் ஃபண்ட் சென்ட்ரல்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நீங்கள் இந்த கேம்ஸ் அண்ட் கார்விக்கு பேன் பேஸ்ட் அப்டேட் பண்ணீங்கன்னா இந்த பர்டிகுலர் ப்ராப்ளத்தை உங்களால் சால்வ் பண்ண முடியும். பிஜி வினு அப்படின்னு கேட்டிருக்காரு. P G Vinu one two three, after வாட்சிங் your video I saw my CAMS email and C D S L email that I keep receiving every month. I have eight portfolio missing in CAMS but appearing in C D S L. Is it that there is a mistake in CAMS or am I another victim? Appreciate your comment. Thanks for your videos because I don't open the statements I receive in my mails. As you rightly said, once in a while we need to do reco reconciliation அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, சிடிஎஸ்எல் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது, ஆனால் கேம்ஸ் ரிப்போர்ட்டில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு இல்லை அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் கேம்ஸில் ஜென்ரேட் பண்ணுற ரிப்போர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி பேஸ் பண்ணி ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து ஒரு ஜிமெயில் ஐடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முன்னாடி நீங்கள் என்ன யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னா ஒரு யாஹூ டாட் காம் இல்லைனா Yahoo dot co dot in, அப்படி இல்லைனா ஹாட்மெயில் டாட் காம், அப்படி இல்லைனா ரீடிஃப் மெயில், இல்லைனா அவுட்லுக் டாட் காம், இல்லைனா மெயில், இந்த மாதிரிலாம் நிறைய விதமான மெயில் சர்வர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வேறு ஒரு இமெயில் ஐடி யூஸ் பண்ணியிருக்கீங்க. சிடிஎஸ்எல் பொறுத்தளவுக்கு அது வந்து பேன் பேஸ்டு ரிப்போர்ட், அதாவது உங்களுடைய பேன்னா பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர், அந்த பேன் நம்பரை வச்சு உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து சிடிஎஸ்எல் ரிப்போர்ட் தான் வந்து கரெக்டான ரிப்போர்ட். ஆனால் இந்த கேம்ஸ் ரிப்போர்ட் ஏன் வந்து கம்மியாக காமிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதில் இருக்கிற இமெயில் ஐடிஸ்லாம் சேஞ்ச் பண்ணணும். இது எப்படி சார் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு டிப்பு தரேன். அந்த டிப் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஃப் சென்ட்ரல் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. திருப்பி சொல்கிறேன், மியூச்சுவல் ஃபண்ட் சென்ட்ரல், எம்எஃப் சென்ட்ரல்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அது வந்து மொபைல் ஆப்பாகவும் கூட இருக்குது. நீங்கள் அதை கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இது ரெண்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒன்று டெஸ்க்டாப்பில் போய் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா மொபைல் ஆப்பில் பண்ணலாம். ஆனால் இது வந்து ஒன்லி சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும் தான் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஜாயிண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லைனா ஒரு எனி ஒன் ஆர் சர்வைவர்லையோ நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களால் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் இந்த இதில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே உங்களோட டேட்டா வந்து ரெஃப்ரெஷ் ஆகிடும். டேட்டா ரெஃப்ரெஷ் ஆகி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில ஃபோலியோஸ்லாம் மிஸ் ஆகும். அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இமெயில் அப்டேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து பண்ணலாம். அதே மாதிரி கேம்ஸும் கார்வி, இது ரெண்டு பேர் தான் மேஜர் ஆர்டிஏ mutualfund பொறுத்தளவுக்கு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா பேன் பேஸ்டு அப்டேட் ஃபார்ம்னு இருக்குது. அதாவது permanent account number based update ஃபார்ம்னு இருக்குது. அதாவது நீங்கள் கோடம்பாக்கத்தில் போய் நீங்கள் போய் கேட்டிங்கனாக்கா, சென்னையில் கோடம்பாக்கத்தில் இருக்க ஆஃபீஸு, நீங்கள் அங்கே போய்ட்டு என்ன பண்ணலாம்னா ரெண்டு ஆஃபீஸும் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம்னா அங்கே வாக்இன் பண்ணிவிட்டு பேன் பேஸ்ட் ஃபார்ம் வாங்கிட்டு எனக்கு இதுதான் என்னோடய மொபைல் நம்பர், இதுதான் என்னோடய இமெயில் ஐடி அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கனாக்கா அதை பேஸ் பண்ணி இருக்கிற எல்லா ஃபோலியோலையும் அப்டேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கேம்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஒரு ஒன் வீக் கழிச்சு டவுன் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதை எடுத்து நீங்கள் சிடிஎஸ்எல்ல கம்பேர் பண்ணும்போது எல்லா விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் ட்ராக் ஆகும். நான் ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ட்ராக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா, ஒரு சமயம் உங்களுடைய ஒய்ஃப் வந்து உங்களுடைய இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு அந்த மாதிரிலாம் தெரியாமல் இருக்குது, உங்களுடைய ஸ்பௌஸுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த வீ இந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டை பிரிண்ட் எடுத்து வச்சுருங்க. பிரிண்ட் எடுத்துகிட்டு அதை அட்டாச் பண்ணி நீங்கள் கொடுங்க. அதை வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். Sivasankar two three four seven sir, சில ஆர்டிஏ, ஆர்டிஏனா ரெஜிஸ்டர் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஏஜென்ட், சிலர் ஆர்டிஏலேயே குதர்க்கமாக செயல்பட்டால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த R T A register and transfer agent அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு ஆர்டிஏக்கும் வந்து ஒரு பாலிசிஸ் அண்ட் ப்ரொசீஜர் மேனுவல்னு சொல்லுவோம். பாலிசிஸ் அண்ட் ப்ரொசீஜர் மேனுவல்னாக்க இந்த ஜாப் வந்ததுன்னா இந்தந்த ப்ரொசீஜர் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு அவங்கள்ட்ட வந்து ஒரு கிளியராக ஒரு கட் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் போனீங்கன்னா அவங்க வந்து சொல்லிடுவாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் இது பண்ணணும், செகண்ட் இது பண்ணணும், தேர்ட் இது பண்ணணும், இது பண்ணிட்டு தான் உங்களால் வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னுடைய நேம் வந்து சவுத் இந்தியாவில் இருக்கிற நேம் இருக்கிறதுனால நம்ம வந்து ஜென்ரலாக அப்பா வந்து அப்பாவோட பேர் வந்து இனிஷியலாக வச்சுருப்போம், அதுக்கப்புறம் நேம் வந்து போட்டிருப்போம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் பேன் கார்டில் பார்த்தீங்கன்னா என்னோட நேம் வந்து எக்ஸ்பேண்டட் இனிஷியல்ஸில் இருந்தது. இப்போ இதே ஆர்டிஏக்கு நான் இதே குதர்க்கமாக பதில் ஒன்று சொன்னாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து வந்து ஒவ்வொரு என்கிட்ட வந்து ஒரு பத்து ஃபோலியோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நேம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அஃபிடவிட் வாங்கிட்டு வாங்க, அந்த அஃபிடவிட் வந்து நோட்டரைஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு குதர்க்கமாக ஒரு பதில் சொல்லலாம். இன்னொரு இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல போயிட்டு பேன் டேட்டா பேஸ்லாம் முதல்ல சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு இதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை நான் எப்படி அப்ரோச் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னா, என்னுடைய பேன் நேமை வந்து பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போய் முதல்ல பேன் நேமை வந்து ஃபஸ்ட்டு அது முதல் க்ளீனாக அப்டேட் பண்ணிக்கிட்டேன். Point number one. So PAN அதாவது பாஸ்போர்ட்டை பேஸ் பண்ணி பேனை ஈஸியாக அப்டேட் பண்ண முடிஞ்சது. ரெண்டாவது என்ன பண்ணேன்னா, இந்த பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு நேராக போய் போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு என்னுடைய ஆதார் நேமையும் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டேன். இது ரெண்டையும் பண்ணி முடித்த உடனே என்ன பண்ணேன்னா, ஃப்ரெஷ்ஷாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கோ ஒரு டென் தௌசண்ட் ருபீஸோ கொடுத்து என்ன பண்ணேன்னா நேராக போய் ரீகேஒய்சி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரீகேஒய்சி மாதிரி என்ன பண்ணிட்டேன், கேஒய்சி அப்டேட் ஃபார்ம்னு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, என்னுடைய பேன் நேம் என்னுடைய ஆதார் நேம், இதுக்கு நடுவில் பேங்க்லேயும் போயிட்டு என்னோடய செக் லீஃபை வந்து கரெக்டாக அப்டேட் பண்ணி செக் லீஃபையும் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ செக் லீஃபையும் முடிச்சதுக்கப்புறம் கேஒய்சி பண்ணிட்டேன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மாஸ்டர் டேட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாஸ்டர் டேட்டா ரெடி ஆன உடனே இந்த அஃபிடவிட் வாங்குறது, இந்த நோட்டரைஸ் பண்ணுறது, இதெல்லாம் தேவையே இல்லை. ஸோ நீங்கள் ஆர்டிஐயில் போய் நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க ஏன் குதர்க்கமாக கேட்குறாங்கன்னா அவங்க அந்த டாக்குமெண்ட்டில் பாலிசிஸ் அண்ட் ப்ரொசீஜர் மேனுவலில் என்ன இருக்கோ அவங்க அதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம தான் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம இன்வெஸ்டர்ஸாக இருக்கும்போது நம்ம தான் வந்து ஸ்மார்ட்டாக வந்து ஆக்ட் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, ரூட் காஸ், அதனுடைய ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த ரூட் காஸ் ப்ராப்ளத்தோட சொல்யூஷன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கேஒய்சி டேட்டா பேஸை வந்து பக்காவாக அப்டேட் ஆகிடுச்சு. கேஒய்சி டேட்டா பேஸ் அப்டேட் ஆனோடனே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு லெட்டர் எழுதிடலாம். என்ன எழுதிடலாம்னா, இதுதான் என்னுடைய ஓல்டு ஆதார், இதுதான் என்னுடைய நியூ ஆதார், இதுதான் என்னுடைய ஓல்டு பேன் கார்டு, இதுதான் என்னுடைய நியூ பேன் கார்டு, இதுதான் என்னுடைய ஓல்டு செக் லீஃப், இதுதான் என்னுடைய நியூ செக் லீஃப், இதுதான் என்னுடைய ஓல்டு ஃபோலியோ நம்பரில் இருக்கிற நேம், இந்த நேமை வந்து இப்படி மாற்றணும், நான் ஏற்கனவே கேஒய்சி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எந்த விதமான அஃபிடவிட்டும் தேவை கிடையாது, எந்த விதமான நோட்டரிக்கும் போய் பண்ணணுங்கிறது கிடையாது. இதுக்காக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர்லாம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கொடுக்குற ஃபார்மேட்டில் டைப் பண்ணி இதெல்லாம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போயிட்டு இது எப்படி சால்வ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குதர்க்கமாக யாராவது உங்களுக்கு கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஒப்பீனியன் கேட்டுட்டு சால்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பர்டிகுலர் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகும். நன்றி, வணக்கம்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.